இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் மணிகண்டராஜாவை வணங்கி வாங்க மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சர பலன்களை போகலாம். ஓகேங்களா? இந்த கோச்சர பலன் எப்படி எடுக்குன்னு கேட்டிங்கன்னா கன்னிராசி நேயர்களே, வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குழந்தை ஜனனமானவனை அந்த நாள், அந்த நேரம், அந்த மாதம், வருடத்தை வைத்து எப்படி நம்ம ஒரு ஜாதகத்தை அமைச்சு பலனை பார்க்குறோமோ அதுபோல தான் உங்களுக்கு இந்த மாதங்களில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதிலும் சொல்லிட்டு வரோம். பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு எந்தெந்த கிரகம் எந்தெந்த பாவத்தில் கோச்சாரத்தில் பயணிக்கிறாங்களோ அது அதை மையமாக கொண்டு தான் உங்களுக்கு பலனாக சொல்லிட்டு வரோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கன்னிராசி உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து சனி சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஆறில் சஷ்ட சனியாக போயிட்டுருக்காரு. இது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு அமைப்பான சனி தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிரிகளை வெல்லக்கூடிய டாட் உங்களுக்கு கிடைக்கும், சிறப்பாக இருக்கும். எவ்வளோ ஒரு கடன் பிரச்சனை, எவ்வளோ ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம வந்து ஜெயிச்சிடலாமா? ஜெயிச்சிடலாம். ஓகேங்களா? அதான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோச்சாரத்தில் வரக்கூடிய மாத பலன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு முன்ன பின்ன இருந்தாலும் சரி, ப்ளஸ்ஸாக இருந்தால் மைனஸாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகம் நல்லபடி பேசுவோம், நான் சிறப்பாக பேசுவோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ பலன் போயிடலாங்களா? சரி, முன்ன முன்னூறு முன்னுரை பட்டு பலன் போயிடலாம். ரைட், ஓகேங்களா? நம்ம பத்து நிமிஷம் முடிச்சாங்க கட்டாயத்தில் இருக்கிறோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ராசிதிபதி யார்? புதன் பகவான். அப்போ ஒன்று கூடையவன் பத்து கூடையவன். அப்போ யார் ஒன்று கூடையவர் யார்? ராசிதிபதி கன்னி புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சார்ந்துக்கு ஏழில் ராசிக்கு, ஓகேங்களா, ஏழில் மீனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உத்திரட்டாதி ஆட்சி பெற்ற, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஆறு கூடிய சனீஸ்வர பகவான் சாரத்தில் தான் அவர் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பார்த்து அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் புதன் பகவான் நீச்சம் கிடையாது. மீனத்தில் காரபுசந்தத்துக்கு நீச்சம், ஆனால் நீச்சம் கிடையாது. அவர் ஆட்சி பெற்ற சனீஸ்வர சாரத்தில் நீச்சம் பங்கமாயிட்டார். ஓகேங்களா? அடுத்து பத்து கூடையவன் மிதுன புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சார்ந்துக்கு பத்தில் ராசிக்கு ஏழில் அதே அமைப்பு பெறாரு. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கூடையும் ஒம்பது கூடையவன் யார்? யார்? சுக்கிர பகவான். அப்போ ரெண்டு கூடை துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் சார்ந்துக்கு ஆறில் ராசிக்கு ஏழில் மீனத்தில், அதாவது உத்திரட்டாதி ரெண்டாம் பாதம், அதாவது மூணாம் பாதத்தில் வக்கரமாக வரார். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ வக்கரமாகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு பாயிண்ட் பாரு வரிசை பலன் அப்புறம் சொல்லிடுறேன்னே. ரைட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது கூடையவன் ரிஷப சுக்கிரன். அப்போ தன் ஸ்தானத்துக்கு மூணு, தன் ஸ்தானத்துக்கு பதினொன்றில் ராசிக்கு ஏழில் அதே அமைப்பு பெறார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழு கூடையவன் சு சுக்கிரனும் ரிஷப சுக்கிரனும் அந்த ஏழு கூட மீன குருவும் பார்த்தீங்கன்னா பாவக பரிவர்த்தனை இருக்கிறாங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தோம்னாக்கா மூணு கூட எட்டு கூடியவன் செவ்வாய் பகவான். அப்போ அந்த மூணு கூட எட்டு கூடிய செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மூணு கூடிய விருச்சிக செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சார்ந்துக்கு எட்டில் ராசிக்கு பத்தில், ஓகேங்களா, தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு எட்டில் மிதனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா புனர்பூசம் ரெண்டாம் மாதத்தில் போயிட்டுருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இரண்டாம் புனர்பூசம் பார்த்தீங்கன்னாக்கா நாலு கோடி ஏழு கோடி சார்ந்தால் தான் இந்த மூணு கோடியும் செயல்படுறாரு, பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து பார்த்து எட்டு கோடி பார்த்தா தன் சார்ந்து மூணில் ராசிக்கு பத்தில் மிதனத்தில் செவ்வாய் பகவான் மேச செவ்வாய் அதே அமைப்பில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னாக்கா ஒரு நாலு கோடியும் ஏழு கோடியும், அதாவது இந்த ராசிக்கு இந்த கன்னி ராசிக்கு சுகாதிபதி எனக்கு பாதகாதிபதி எனக்கு கலத்திரக்காரகன். ஓகேங்களா? அப்போ அந்த சுகாதிபதி பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுகாதிபதி என்கிற அந்த தனுஷ்குரு பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு ஒம்போதில். ஓகேங்களா? அப்போ வந்து ரோகிணி மூணா நாலாம் பாதத்தில் அவர் பயணிக்கிறார். அப்போ ரோகிணிங்கிறது பார்த்தீங்கன்னா சந்திரனோட சாரம் இந்த ராசிக்கு பதினொன்று கூடியவனோட சாரத்தில் தான் அவர் தனித்து செயல்பட்டு இருக்கார். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ ஏழு கூடிய ஏழு கூடிய பார்த்தீங்கன்னாக்கா மீனகுரு தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு ஒம்போதில் அதே நிலையில் அதை பயணிச்சிருக்கார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்து கூடையவன் ஆறு கூடையவன் சனீஸ்வர பகவான். அந்த ஐந்து கூடையவன் மகர சனி பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு ரெண்டில் ராசிக்கு ஆறில் பூரட்டாதி மூணாம் பாதத்தில் அந்த நாலு கோடி ஏழு கோடி சாரத்தை தான் அவர் ஆட்சி பெறார். ஓகேங்களா? அடுத்தது பன்னெண்டு கோடி சூரிய பகவான் தன் சாணத்துக்கு ஏழில் ராசிக்கு ஆறில் ஆட்சி பெற்ற கும்ப சனியோடு பார்த்தீங்கன்னாக்கா இவர் சதயம் நாலாம் பாதத்தில் ச ராகுவோட சாரத்தில் புஷ்கர மாதம் பற்று அந்த பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் சொல்லக்கூடிய மீனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் பூரட்டாதி நாலாம் பாதத்தில் போயிட்டுருக்கார். குருவோட பாதத்தில் நாலு கோடி ஏழு கோடி சாதம் புஷ்கர மாதம் போயிட்டுருக்காரு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கே கேது பகவான். ஓகேங்களா? கன்னி க ஒன்றாவது சொல்கிற கன்னியில் பார்த்தீங்கன்னாக்கா உத்தரம் மூணாம் மாதத்தில் பயணிச்சுட்டு இருக்காரு. ஓகேங்களா? ரைட்டு. இப்போ நாலு நிமிஷம் மேலே வந்துச்சா? ரைட் சார், பலன் போயிடலாமா? சரி, இப்போ நம்ம இதுக்கு என்ன பலன் நம்ம கோச்சார ரீதியாக நான் சொல்ல போகிறோம் அப்படின்னு கேட்டோம்னாக்கா அந்த காலகட்டங்களில், அதாவது நம்ம காலகட்டம் நீங்கள் அதாவது பிரிஞ்சிருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறவங்க அந்த காலகட்டங்களில் ஒன்று சேர்றதுக்கு உண்டான நீங்களே போய் வழினா வாழண்டியே நீங்கள் போய் ஒன்று இணைஞ்சிங்கனாக்கா அந்த காலகட்டங்களில் அதாவது இந்த ஊர் பெரிய மனுஷங்க நல்லா வாழ்ந்தவங்க பெரியவங்களாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள வச்சு ஒரு பஞ்சாயத்து பேசுனீங்கனாக்கா ஒரு பிரிஞ்சிருக்கிற குடும்பம்லாம் அந்த காலகட்டங்களில் கணவன் மனைவியும் அந்த காலகட்டத்தில் சேரக்கூடிய ஒரு தருணமாக அந்த காலகட்டம் இருக்குமானு இருக்குங்க. ஓகேங்களா? அதை நீங்கள் நூறு நூறு நம்பலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதாவது அது இரு அதாவது இரண்டாம் திருமணம் யோகங்கள் இருக்குதான்னு கேட்டாங்க. இந்த காலகட்டத்தில் சூட்சமாக சார ரீதியை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இரண்டாம் தரம் இருக்குது இருக்குது இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே பார்த்து மொ மொதல் தரம் அம அமைப்பு இருக்குது, இரண்டாம் தரம் அமைப்பு இருக்குது. ரெண்டுமே இந்த காலகட்டங்களில் ஒரு அமைப்பு இருக்குதுங்க. மொதல் மொ மொத மொதல் கல்யாணம் பண்ணுறவங்களும் அமைப்பு இருக்குது. ஏற்கனவே வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவங்க இரண்டாம் முறை திருமணம் பண்ண முடியுமாங்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அது ரெண்டு அமைப்புமே நல்ல விதமாக சிறப்பாக தான் இருக்குது. ஓகேங்களா? என்ன அது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒரு மத்திய நிலையில் கொஞ்சம் ஒரு சூதானமான நிலையில் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஓகேங்களா? அது கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் இப்போ அதை நம்ம நீங்கள் எந்த அளவுக்கு சு சுய சுயகருவத்தை விட்டுட்டு நீ நீங்கள் பயணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இதில் வந்து நீங்கள் எதிர்நீச்சல் போட்டு நல்லா குடும்பத்தை சேர்ந்து இப்போ பயணிக்கலாம். முதல் திருமணமும் சரி இரண்டாவது திருமணமும் சரி நம்மளுக்கு வரக்கூடிய லாபகரமாக இருக்கக்கூடிய ஒரு வாரம் நல்லா சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பொருளாதாரம் இதெல்லாம் காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நிலைப்பாடு கொஞ்சம் விட்டு விட்டு கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பெருசாக மோசம் போகாது, ஒரு நல்ல நல்ல விதமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் கடன் கொடுத்து வாங்குறது இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இங்கே வாங்கி அங்கே கொடுக்குறது, அங்கே வாங்கி இங்கே கொடுக்குறது இப்படி இருக்கும். இப்போ வந்து ஆட்களை வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா தொழில் ஓரளவுக்கு லெவலாக போயிட்டுருக்கும். அது கிளினிக் வச்சு நடத்துகிறவங்க, அதே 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 மாதிரி பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஷாப் வச்சு நடத்துகிறவங்க, ஓகேங்களா? அதே ஒரு ஸ்டேஷனில் வேலை பார்க்குறவங்க, போலீஸ் ஸ்டேஷனில் வேலை பார்க்குறவங்க, ஓகேங்களா? இது ஆள் வச்சு சர்வீஸ் கேட்ரிங் பண்ணுறவங்க, இவங்க அனைவரும் வந்து காலகட்டங்களில் ஒரு நிலையான போக்கு இருக்குமான்னு கேட்டால் ஒரு நிலையான போக்கு அமைப்பு இருக்குமான்னு ஒரு அளவுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு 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 நிலையான போ ஒரு நிலையான போக்குனா ஒரு நிலையான போக்கு இருக்கும். ஆனால் கொஞ்சம் அப்படியே லைட்டாக ஒரு சேக்காகிற மாதிரி இருக்கும். ஆனால் நீ பயந்துக்காதீங்க, அப்படி அப்படி சரியாக போயிடும். நல்ல ஒரு பாயிண்ட் நல்லா கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? அடுத்து வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நீங்கள் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட என்ன சொல்கிறது, அதாவது உங்களோட தந்தையார் இருக்கிற பார்த்தீங்களா, அந்த தந்தையார் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு பேர் கெடுக்கக்கூடிய வாய்ப்பு, ஓகேங்களா? பெண்களால் பேரை கொடு கெடுங்கிற ஒரு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் சூதனமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் தந்தையார் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அறுபதா கண்டம் இருக்குது, இல்லை உயிர் கண்டம் இருக்குது, அந்த இந்த மாதிரி சொ சொல்ல போனால் இப்போ அறுபதா கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்கள் தந்தையாருக்கு இருக்குதானே இருக்குது, ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீக தொடர்பில் இரு இருக்கிறீங்க, ஒரு பிராமணராக இருக்கிறீங்க, இல்லை ஒரு ஒரு ஆன்மீகத்தை தொழிலாக பண்ணுறீங்க, இல்லை வாத்தியாராக இருக்கிறீங்க, பெரிய ஆசிரியராக இருக்கிறீங்க, பெரிய கல்லூரி வச்சு நடத்துகிறீங்க, ஓகேங்களா? ஒரு பூஜா ஸ்டோரு, பூஜை பொருளுக்கு அனைத்து வச்சு விற்கிற சேல்ஸ் பண்ணுறீங்க, அல்லது ஒரு தூரத்து ப பயனாளி அமை அமைப்பில் நீங்கள் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க, அதையே தொழிலாக பண்ணுறீங்க. அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு பாயிண்ட்டை அப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டோம்னாக்கா அவங்களுக்கு எல்லாத்துலேயுமே சின்ன ஒரு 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 சேக்கை கொடுத்து சிறப்பாக கொடுப்பாங்க, ஓகேங்களா? என்னடா எடுத்தோடனே இப்படி ஆகுதுன்னு சொல்லி நீங்கள் வருத்தப்படக்கூடாது. அடுத்து நம்ம நல்லது நடக்க போகுதுன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ இது அனைத்து புதுசாக தொழில் தொடங்குறது பார்த்தீங்கன்னாக்கா போட்டி பொறாமைகள் அனைத்தும் வரும். ஆனால் கடைசி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதங்கள் அந்த மாதத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி பெற்றுருவீங்க, ஓகேங்களா? ஒரு ஒரு நிலை நிலைப்படுத்திடுவீங்க, ஓகேங்களா? Right, okay. அடுத்து வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட முயற்சிகள் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டால் கால காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது விடாமுயற்சி பண்ண வரைக்கும் ஜெயிக்கலாங்க. நம்ம மூத்த சகோதர சகோதரிகள் பார்த்தீங்கன்னாக்கா இது சாரி இளைய சகோதர சகோதரர்கள் காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளும் கொஞ்சம் சுண ஒரு ஒரு இணக்கத்துக்கு கொஞ்சம் தடைப்படுற மாதிரி இருப்பாங்க. ஆனால் அப்போ மறுபடியும் ஒரு இணக்கமாக வந்து நம்ம ஒரு செயல்படவோ வந்துடுவாங்க, உள்ளே வந்துடுவாங்க, ஓகேங்களா? அதை பார்த்தீங்கன்னா உங்கள் முயற்சி கைவிட வேண்டாம், கை முயற்சி பண்ணுங்கள். இளைய சகோதர சகோதரர்கள் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு கண் வச்சுக்கோங்க, ஒரு கை பிடி பிடிச்சிக்கிங்க, ஓகேங்களா? அப்போ அதெல்லாம் இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா சிறு பயணத்தில் ஒரு மை மைனை வச்சுக்கிங்க, ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இந்த கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயம் இதெல்லாம் இந்த ஆயில் கா காப்பீடு இன்சூரன்ஸ் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ இந்த மாதிரி மறைப்பொருள், இந்த போர்வெல் போடுறது, இந்த மாதிரி ஊர் விட்டு ஊர் பயணிக்கிறவங்க, இந்த மாதிரி அது இது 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 மூலியமாக நம்ம தொழில் பண்ணுற அனைவரும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஒரு பாயிண்ட் அப்பு முயற்சி பண்ண வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பாயிண்ட் அப், நல்ல ஒரு வரலாம் கிடை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கூட்டு தொழிலுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டாக்கா இருக்குது. ஆனால் அது கவனத்தோடு பண்ணணும். புதுசாக கூட்டு வர வரும், ஆனால் அதுலேயும் எச்சரிக்கையோடு பார்த்தீங்கன்னா குலதெய்வங்கிட்ட வாழும் வாக்கு, கெடுப்பு வாக்கு, கவுளி வாக்கு, ஒரு கவுளி வாக்கு இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு ஆறு சகனமெல்லாம் பார்த்துட்டு நம்ம இந்த காரியத்தில் ஈடுபடலாம், ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் நம்மளுக்கு வீடு, வண்டி, வாகனம், வா வாச அமைப்பில் இந்த காலம் எப்படி இருக்குதுனாங்க ஒரு மத்திய நிலையில் இருக்குது. அதை தாயார் நிலையும் சரி நம்ம உடல் நிலையும் சரி இந்த காலகட்டங்களில் ஒரு ஒரு நிதானமான போக்கில் ஒரு அம ஒரு அம ஒரு அமைப்பாக ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தட்டுப்படுற மாதிரி இருக்குது. ஒரு பெருசாக பாதிப்பு இல்லை, நல்ல விதம் வந்துடுவாங்க. பரிவர்த்தனை பாவக பரிவர்த்தனை குரு சுக்கிரனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எவ்வளோ நல்ல ஒரு அமைப்பு தான் கொடுப்பாங்க. இது தொழில் செய்கிறவங்களும் சரி அதே அமைப்பு தான், படிக்கிற உயர்கல்வி படிக்கிறவங்களும் அதே தான். ஓகேங்களா? நம்ம மனநிலை, உடல்நிலை, தாயின் உடல்நிலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சேர்த்து கொடுத்து நல்லது கொடுப்பாங்க. ஓகேங்களா? நம்ம பூர்வீகம் சொல்லக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஆனால் கடைசி நீ நிவர்த்தி ஜெயிக்கிறது நீங்களாக தான் இருக்கும். ஓகேங்களா? ரைட். இந்த அரசியல் மாதிரி ஜோதிடம், கலைத்துறை இந்த மாதிரி வருமானத்தை ஈட்டுற அனைவரும் வந்து வருமானம் சிறப்பாக சூப்பராக இருக்கும். அப்போ குழந்தைங்க மூலியமாக வருமானத்தை சம்பாதிக்கணும். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா வருமானம் ஈட்டக்கூடிய அளவில் நல்லா வருமானத்தை ஈட்டக்கூடிய அளவு அளவு அளவில் இருப்பீங்க. ஓகேங்களா? அப்போ குழந்தைங்க பார்த்தீங்கன்னா கரெக்டாக ச சம்பளம் கொடுக்குறது, புதுசாக வேலைக்கு போய் ஜாயின்ட் ஆகி நல்ல உயர் உயர்தரமான சம்பளத்தை சேர்றது, இதெல்லாம் இருக்குமான்னு கேட்டால் இருக்கக்கூடிய வா வாய்ப்பு இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி கால இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஏமாந்தா கொஞ்சம் போலீஸ் ஸ்டேஷன் சண்டை இதெல்லாம் வரக்கூடிய அ அமைப்பு இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாத பற்றி தலையிட்டிங்கனாக்கா ஒரு ஒன்று இப்போ பஞ்சாயத்து இல்லை ஸ்டேஷனு ஜெயிலு இல்லைன்னா இந்த மாதிரி அமைப்பு கோர்ட்டு பிரச்சனை இது மூணுமே நம்மளை பின்தொடர்ற மாதிரி இருக்குங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கொடுத்தல் வாங்குறது, வீண் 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 வாய் வாய் பேச்சு பேசுகிறது, இதில் அனைத்துலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து நிதானமான போக்கில் நாம் இருந்தோம்னாக்கா கொஞ்சம் இதெல்லாம் தப்பிக்கலாங்க. இல்லைன்னா நம்ம ஏதோ ஒரு வழியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் அந்த ஒரு பாயிண்ட்டை கொடுத்துருங்க. இப்போ வெளியூர் மாவட்டத்து மாவட்டம் ஊர் விட்டு ஊர் பிள்ளை பிள்ளை பயணிக்கிறோம் பார்த்தீங்கன்னா பெருசாக அந்த பாதிப்பு கொடுக்குமான்னு கேட்டாக்கா பெருசாக கொடுக்காதுங்க. அதே மாதிரி காலகட்டங்களில் ஒரு கலப்பு திருமணம், ஜாதி விட்டு ஜாதி இன விட்டு இன திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த காலம் நிறைய தான் இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஓகேங்களா? அப்போ திருமண தடை தோஷங்கள் வந்து கால காலகட்டங்களில் நீங்கள் விளக்கிறதுக்கு உண்டான பாயிண்டப்பு இந்த மாதங்கள் நல்லா அமையும் அமையும். இந்த மாதங்களில் திருமண அந்த கலத்த தோஷம் சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் கழிச்சிங்கனாக்கா நல்லபடி கழிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த மா மாதங்களுக்கு இருக்குங்க. ஓகேங்களா? சரி, நல்லா டைம் ஓடிக்கிட்டே இருக்குது. அதனால் வந்து இதோட முடிச்சிக்கலாம். நீ எவ்வளோ பலன் இருக்குது இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் குறைச்சி எவ்வளோ சொல்லிக்கிட்டே போகிறேன். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அதே மாதிரி உங்கள் இதெல்லாமே கொஞ்சம் கவனமாக இருங்க, அவ்வளோதான் வெற்றி பெற்றலாம். ஓகேங்களா? சரி நேயர்களே, உங்களிடம் அதாவது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா கோச்சார பலன் தான். ஜனகால ஜாதகத்தை வைத்து மேற்கொண்ட பலன் சிறப்பான பலனை பார்த்துடலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெய்வே எம்இ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.